அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம் எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் பதிவு என்னவென்றால் திருப்பாவை பாசுரம் இருபத்தெட்டு பாடல் பொருள் விளக்கத்தை பார்ப்போம் கறவிகள் பின்சன்று கானம் சேர்ந்துண்ணோம் அறிவொன்றும் இல்லாத ஆயர்குலத்து ஒன்றெண்ணெய் பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உன்னை தன்னோடு உறவே நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உன் தன்னை சிறு பேறு சீரி சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பரலேலோர் எம்பாவாய் பொருள் குறையே இல்லாத கோவிந்தனே நாங்கள் பசுக்களின் பின்னால் சென்று அவற்றை மேய்த்து தயிர் சாதம் உண்பவர்கள் எங்களுக்கு அறிவென்பதே இல்லை ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் எங்களுக்கு தெரியும் உன்னை தலைவனாக அடைந்ததால் எங்களுக்கு வைகுந்தம் உறுதி என்பது பிறவி பயனாக அடைந்திருக்கிறோம் என்பதே அது உன்னோடு எங்களுக்குள்ள உறவை பிரிக்க யாராலும் முடியாது விரதம் இருக்கும் முறை பற்றியெல்லாம் அறியாத பிள்ளைகள் நாங்கள் அதுபோல் கண்ணா மணிவண்ணா கருணாகரா என்றெல்லாம் உன்னிடமுள்ள உரிமையின் காரணமாக ஒருமையில் அழைத்தோம் அதற்காக கோபித்துக் கொள்ளாதே எங்கள் இறைவனே எங்கள் நோன்பை ஏற்று அருள்வாய் தருவாயாக விளக்கம் குறையொன்றும் இல்லாத கோவிந்தா என்ற வார்த்தையை படிக்கும்போது கண்ணனுக்கு ஏதோ குறை இருந்தது போலவும் இப்போது தீர்ந்துவிட எது போலவும் தோற்றம் அளிக்கிறது அவனுக்கு என்ன குறை ராமதவராதத்தில் ராம பட்டாபிஷேகம் நடந்தபோது இந்திரலோகத்தில் எட்டு திசை காவலர்கள் பட்டாபிஷேகம் நடத்தியது போல அயோத்தியில் வசிஷ்டர் வாமதேவர் சாப்பாளி காஷ்யபர் கௌதமர் விஜயர் என்று எட்டு முனிவர்கள் வந்து வால்மீகி ஏதோ ஆர்வத்தில் எழுதிவிட்டார் ராமனுக்கு இது ஒரு குறை இந்திரனை ஜெபி ஜெயித்து இஞ்சிரதித் என்ற பட்டம் பெற்றவனை நாம் நம் தம்பியை வைத்து ஜெயித்தோம் அப்படிப்பட்ட கீழான இந்திரனுடன் நம்மை வால்மீகி ஒப்பிட்டு விட்டாரே அது மட்டுமல்ல அவன் கௌதமரின் மனைவி அகலியுடன் தப்பாக நடந்தவனாயிற்றே அவனோடு நம்மை ஒப்பிடலாமா என்ற குறை இருந்ததாம் கிருஷ்ணாவதாரத்தில் அந்த இந்திரன் தனக்கு செய்த பூஜையை ஆயர்கள் நிறுத்தியதால் சீற்றமடைந்து மழை பெய்ய செய்தான் கோவர்தனகிரி தூக்கி மக்களை காத்த கண்ணனின் காலில் அந்த இந்திரன் விழுந்தான் ராமாவதாரத்தில் ஏற்பட்ட குறை கிருஷ்ணா அவதாரத்தில் நீங்கிவிட்டதால் ஆயிரக்குல பெண்கள் அவரை இப்படி வர்ணித்தார்கள் இத்துடன் முடித்துக் கொள்ளலாம் நாளைக்கு இருபத்தொம்பது பாடலைப் பார்க்கலாம் நன்றி வணக்கம்